மட்டக்களப்பில் இடம்பெறுகின்ற நில கபளீகரம் தொடர்பான தொகுப்பு அடுத்து. ஏறாவூர் புன்னைக்குடா பிரதேசம் அண்மை காலமாக சிலர் முறையற்ற விதத்தில் காணிகளை கையகப்படுத்துவதற்கு முயன்றதால் அதிகளவில் கவனத்தை ஈர்த்த ஒரு பிரதேசமாகும். புன்னைக்குடா அப்துல் மஜீத் ஹாஜியார் மாவட்டத்திலிருந்து சதுப்பு நிலம் நிரப்பப்பட்டு சிலரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் கூறுகின்றனர். சுற்றாடல் விதிமுறைகளுக்கு மாறாக சதுப்பு நிலங்கள் தொடர்பான சட்டங்களை கருத்தில் கொள்ளாது இந்த நிலம் கபலீகரம் செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர்.
புன்னைக்குடா வீதி அண்மித்த பகுதிகளிலே சதுப்பு நிலமாகவும் தோணாவாகவும் காணப்பட்ட நிலங்கள் தற்போது சில அரசியல் பின்புலத்திலும் வசதி படைத்த தனவந்தர்களாலும் அந்த காணிகள் அபகரிக்கப்பட்டு போட்டு நிரப்பப்பட்டு தற்போது அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நில கபளீகரம் கிழக்கு மாகாணத்திலே கூடுதலாகவே நடந்து வருகின்றது. இவ்வாறான விடயங்களை சரியான முறையில் அணுகி இதனை நிறுத்துமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விடயம் தொடர்பில் அதிகாரிகளிடம் முறையிட்டும் அவர்கள் அசம்பந்த போக்குடன் செயற்படுவதாக புன்னைக்குடா மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
புறம்பெய்ந்து கிடந்த தோணா காணியை மடுவுகளெல்லாம் நிரப்பி மூடி அதில் இந்த பிறப்பங்காடுகள் எல்லாம் வெட்டி அழித்து தொழில் செய்வதற்கு உதவும் பிரம்புகள் அதுவும் இல்லாமல் அழித்து அரசாங்கம் நல்லாட்சி அரசாங்கமும் அதை கவனத்தில் கொள்ளவில்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மை காலமாக காணி கபளீகரம் மிகவும் உக்கிரமாக இடம்பெற்று வருகிறது. இது சம்பந்தமாக மாவட்ட அபிவிருத்தி குழு இணைத் தலைவர் என்ற ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளது?
காணி கபலீகரம் என்று சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், சில முதலாளிகள் அல்லது சில செல்வாக்கு படைத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், 100 ஏக்கர், 200 ஏக்கர் அல்லது 50 ஏக்கர், 10 ஏக்கர் என்று காணிகளை ஒரு உற்பத்திக்காக பயன்படுத்தினாலும் பரவாயில்லை, அதனை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு காணி கொடுக்கின்றோம் என்ற அடிப்படையில் சில சக்திகள் ஏராளமான காணிகளை கபலீகரம் கொள்ளுகின்ற அந்த செயல்பாட்டினை நாங்கள் எதிர்க்கின்றோம்.